Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் திமுக ஆட்சிதான் வர வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
கன்ஃபார்மாக வரும், கன்ஃபார்மாக வரும். முஸ்லீம் இருக்காங்க, கிறிஸ்டின் இருக்கிறாங்க. முஸ்லீமும் கிறிஸ்டினும் போட மாட்டாங்க. விஜய்க்கு போட மாட்டாங்க, எடப்பாடிக்கு போட மாட்டாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பிஜேபி கூட இருக்கிற மாதிரி டிவிலனே காட்டுறாங்க. அதனால் அவங்க ரெண்டு பேருக்கும் போட மாட்டாங்க. அப்படி போட்டாலும் இதர கட்சிகள் ஒரு நாலஞ்சு இருக்கும். எல்லாம் பிரிச்சுக்கு போக கரெக்டாக வந்து இங்கே நின்றுடும். ஒரு ஐம்பது ஐம்பது இருந்தால் போதும். ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டு, ஐம்பது ஓட்டு சார்பாக திமுக தான் அவன் ஜெயிச்ச மாதிரி தான். ஐம்பதாயிரம் ஓட்டு.
அதாம்மா உண்மை, அதுதான் உண்மை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் தமிழகத்தில் திமுக ஆட்சி தான் வரும். திமுக கூட்டணி சரியான கூட்டணி. என்ன கூட்டணினா மக்கள் கூட்டணி. மக்கள் தான் இப்போ திமுகவுக்கு கூட்டணியே. அதனால் மக்கள் தீர்ப்பு, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக ஆட்சி தான் வரும், வரும், வரும்.
இரண்டாயிரத்தி இருபத்தாறில் நிச்சயமாக தற்போதைய முதல்வர் மீண்டும் ஆட்சி அமைக்கப்படுவது உறுதி என்பது நன்றாக தெரிகிறது. ஏனென்றால் கடந்த நான்கு ஆண்டுகளாக எந்த விதமான குற்றச்சாட்டுக்கும் ஆளாகாமல் மக்கள் நலப்பணிகள் மட்டுமே செய்து கொண்டிருக்கிறார்கள். பல சாதனைகளை நிகழ்த்தியிருக்கிறார். அகில இந்திய அளவில் tamil nadu தான் முதலிடத்தில் இருப்பதாக ஒன்றிய அரசே தெரிவித்திருக்கிறது. நலத்திட்டங்களை வகுப்பதிலும் மக்களுக்கு நற்பணிகளை செய்வதிலும் முதல் மாநிலமாக இருக்கிறது என்று ஒன்றிய அரசின் சர்வே தெரிவிக்கிறது. அதே நேரத்தில் பத்திரிகையாளர்கள் என்று சொல்லப்படுகிற ஊடகங்களும் மக்களிடத்தில் சர்வே எடுக்கும்போது திராவிட முன்னேற்ற கழகம்தான் அதிக வாக்குகள் பெற்று அதிக இடங்கள் பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்று சொல்கிறது. இன்னொரு விதத்தில் மக்கள் நலப்பணிகள் ஒரு புறம் திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் ஆட்சியில் அமர்த்துவது நிச்சயம் என்றாலும் கூட்டணியும் நிச்சயமாக திமுகவை மீண்டும் ஆட்சியில் அமர்த்தும் என்பது உறுதி. ஏற்கனவே இருந்த கூட்டணி தான் தற்போது நீடிக்கிறது.
ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது கூட அந்த பொதுக்குழுல பேசியிருக்காரு. அந்த பொதுக்குழுங்கிறதே ஒரு பெரிய மாநாடு போல இருக்குது. இதுல அந்த மாநாட்டுல வந்துட்டு உற்சாகமா பேசுறாரு. அவரு உற்சாகத்தோட பேசுறாரு, தொண்டர்களுக்கு வந்து உற்சாகப்படுத்தி பேசுறார், தமிழக மக்களையே வந்துகிட்டு ஒரு தட்டி எழுப்புற மாதிரி பேசுறார். அப்ப அதுல இருக்கக்கூடிய தொண்டர்களை பூரா கீழே இறங்கி போய் மக்கள் மத்தியில பேசும் பொழுது ஆட்சியுடைய அந்த அவங்க அந்த அந்த திட்டம் வந்து அந்த மக்களை எப்படி எல்லாம் சென்றடைஞ்சுங்கக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்க வந்து இன்னும் வந்து விவரமா பேசணும் அப்படிங்கக்கூடிய நல்ல ஒரு விவரமானதா அதை நல்லா முன்மொழிஞ்சிருக்கிறார். அது நல்ல விஷயம். அது அழுத்தம் திருத்தமா என்ன பேசும்போது என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஆட்சி அமைக்கும், மீண்டும் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு அவர் சொல்றார்.
ஒன்றும் தவறு ஒன்றும் இல்லையே. மீண்டும் ஆட்சி அமைக்கும். குறைந்தபட்சம் பாத்தீங்கன்னா அப்படி நூத்தி ஐம்பது இடங்கள்லயாவது மறுபடியும் வந்து ஆட்சி அமைஞ்சு உட்காரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஏன்னா இருக்கக்கூடிய கட்சிகளுடைய அணிகளுடைய அந்த ஸ்பிளிட்டேஷன், ஓட்டு சிதறல் இருக்கு பாருங்க, அதெல்லாம் இருக்கு. அப்படி இருக்கும்போது தனிமைப்பட்டு அப்படி போகும்போது சிதறல்கள் ஏற்படும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனாலதான் உற்சாகமாக அந்த தமிழக மக்கள் மத்தியில் நல்லா பேசுறாரு. அது அது எடுபடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சும்மா வந்து ஜோசியம் சொல்ற மாதிரி எல்லாம் இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழகம் என்பது நூத்தி ஐம்பது இடங்களை கொண்டு ஆட்சி அமைக்கும், ஆட்சி அமைக்கும், ஆட்சி அமைக்கும்.
ஆமாம், நான் பார்த்தவங்களும் தொண்ணூறு பர்சன்ட் அப்படி தான் பார்க்குறாங்க. நைன்டி பர்சன்ட்டு அவங்க தான் வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. அவங்க தான் நல்லாயிருக்கும். மற்றது இப்போது ஏடிஎம்கே வந்தால் பாஜக வரும். பாஜக வந்ததுன்னா இந்த கலவரம் இது இது நிறையா நடக்கும். இப்போ ஃபோன்லேயே பேசுகிறாங்க, நாங்கள் பத்தாயிரம் ரூபாய் தரோம், dmk மீட்டிங் நடந்ததுன்னா வந்து முட்டை அடிக்கணும், கல் அடிக்கணும் அப்படின்னு என்ன ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அந்த மாதிரி இருக்குது. இப்போது பேட்டா ஒரு பேர் குப்புசாமின்றாரு, நிறைய பேர் பண்ணியிருக்காரு அவர். எதுலேருந்து பேசுகிறீங்கன்னா பாஜகலேருந்து பேசுகிறேன் அப்படின்றாரு. அந்த மாதிரி இருக்குது. இப்போ நல்லா செய்கிறாரு, அதனால சொல்கிறாங்க. நல்லா செய்யலைன்னா இப்போ மக்களை சொல்கிறாங்களே, இது அரசியல் சரியில்லை, இன்னத்துக்கெல்லாம் எல்லாமே சொல்லுவாங்க, இல்லை பப்ளிசிட்டி நிறைய ஆகிடும், யாரும் போட மாட்டாங்க போட மாட்டாங்க, அந்த மாதிரி தான் வரும். யார் யார் வாயில கேளுங்க, மு க ஸ்டாலின் தான் போடுவோம், dmk தான் போடுவோம், லேடிஸு ஜென்ஸு பசங்க கிசங்க, அதுதான் நான் கேள்விப்படுறேன். நான் இங்கே சரி, என் வீட்டாண்டே சரி, நான் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கேன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் அதெல்லாம் நான் இருக்கேன். அதில் தான் பேசுகிறாங்க. அவங்க தான் வரணும், அவங்க தான் நாடுக்கு நல்லது.
ஆமாங்க, திமுக தாங்க வரணும். ஏன்னு கேட்டிங்களா, ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுக்காக அவர் வந்து உழைக்கிறாரு. இவரு பிஜேபிக்காக இவரு உழைக்கிறார். என்ன அவர் இன்னைக்கு ஒன்று பேசுறாரு, நாளைக்கு ஒன்று பேசுறாரு, நாளை இன்னைக்கு ஒன்று பேசுறாரு. அதுதான் உண்மை. ஏங்க எந்த காலத்துலயும் சரிங்க, பிஜேபி இந்த tamil nadu மாட்டுல மா காலை வைக்க முடியாதுங்க. அது கூட்டணி யார் சேர்றாங்களோ அவங்களும் காலிங்க. இதாங்க உண்மை அரசியல்.
விரும்புகிறாங்கம்மா. அப்படி தான் நிறைய இடத்துல இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ம மகளிருக்கு உரிமை தொகை, இப்போ பசங்களுக்கு ஸ்கூல் பசங்களுக்கு அது மாதிரி நிறையா பஸ்ஸெல்லாம் நிறையா பண்ணுறாங்க. இப்போ இப்போ இலவச பஸ் பாஸு, முதியோர் பென்ஷன் அப்படின்ட்டு நிறையெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எல்லா ஆட்சியும் பண்ணால் கூட இப்போ வந்து நிறைய ஸ்பெஷலாக இவர் இவர் வந்த பிற்பாடு நிறையா பண்ணி பண்ணுறாரு. அதனால இப்போ அவங்களுக்கு நிறைய பேர். ஆனால் இப்போ இந்த இடையில இப்போ அரசியல்லாம் புதுசு புதுசாக வந்ததுனால கொஞ்சம் அப்படியே பேச்சு அப்படி இருக்குது. ஆனால் அது கடைசியில் கடைசி நேரத்தில் எல்லாம் அப்படி வரதுக்கு வாய்ப்பு இல்லை. வரலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பாக திமுக தான் வரும், என்னுடைய நம்பிக்கை தான். கூட்டணி கட்சியும் பலமாக இருக்குது. எதிரில் இருக்கிற கூட்டணி எல்லாம் ஊழல் அது இதுன்னு எல்லாம் பேர் அப்படி நல்ல ஒரு பேர் இது இல்லை. அதனால் திமுக கூட்டணி வரத்துக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அரசு நல்லபடியாக ச பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அதனால தானே.
மற்ற போன ஆட்சியை விட இந்த ஆட்சியில் வந்து கொஞ்சம் நல்லா தானே பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் மக்கள் சிலருக்கு ஆகாதவங்க வெறுப்பாக சொல்லுவாங்க, சரியில்லை ஆட்சி சரியில்லை அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல தான் செய்வாங்க. அப்படியே நாலு பேர் இருக்க தான் செய்வாங்க நாட்டில். எல்லாம் ஒரே மொத்தமாக எல்லாம் நல்ல ஆட்சின்னு சொல்ல மாட்டாங்க. அதனால் இப்போ இருக்கும் அப்படி தான் சொல்ல தான் செய்வாங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த போன ஆட்சி திமுக ஆட்சி தான் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
திமுக
அதனால தான் செஞ்சுட்டு இருக்காங்க, இருக்கிறதுனால தான் செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லாம் ஒரே டைமில் செஞ்சு விட முடியாதும்மா. அவங்க சொன்ன தேர்தல் வாக்குறுதியெல்லாம் வந்து ஒரே டைமில் செஞ்சால் அப்புறம் ஒன்று கடைசி வரைக்கும் செய்யறதுக்கு ஒன்றும் இல்லாமல் போயிடும் இல்லையா? கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றும் செய்ய. இப்போ நாலு வருஷம் பண்ணிருக்கோம், ஓரளவு நல்லா தான் பண்ணியிருக்காங்க. அங்கங்கே சில தப்புலாம் நடக்க தான் செய்யும். எந்த ஆட்சி வந்தாலும் நடக்க தான் செய்யும். ஆட்சியே எல்லாம் சுத்தமாக வந்து எங்கேயும் தவறே நடக்காதெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு தவறு நடந்ததுன்னா எதிர்கட்சிக்காரன் அதை பிடிச்சிப்பாங்க, இந்த ஆட்சியில் அப்படி ஆச்சு இப்படி ஆச்சு அது மாதிரி. அதெல்லாம் எல்லா ஆட்சியிலையும் நடக்கிறது தான். இந்த திமுக ஆட்சியில் மட்டும் நடக்கிறதுலாம் கிடையாது. அதிமுக ஆட்சியிலேருந்து எல்லா ஆட்சியும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போது காங்கிரஸ் ஆட்சியில் பழைய முன்னாடியிலேருந்து அப்போ ஐம்பது வருஷம் முன்னாடியிலேருந்து அப்படி தான் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எந்த tamil nadu மட்டும் இல்லை, எல்லா மாநிலத்திலும் இந்த மாதிரி நடக்க தான் செய்யும். அதனால் திமுக ஒட்டுமொத்தமாக வராதெல்லாம் யாரும் சொல்ல முடியாது. கண்டிப்பாக அது நட திமுக தான் ரெண்டாயிரத்தி ஆறு நம்பிக்கை இருக்குது. கூட இருக்கிற கூட்டணி கட்சியும் நல்லா வலுவாக இருக்குது. இதே கூட்டணி கட்சி நீடிச்சதுன்னா கண்டிப்பாக திமுக தான், மாற்று கருத்தே இல்லை.
மக்கள் இன்றைக்கி பசி இல்லாத சாப்பிட்றாங்க, கோயிலுக்கு போகிறாங்க. அது இப்போ கூட காளிகாம்பாள் கோயில் போகிறோம். போயிட்டு காலையிலேருந்து ஒரு பொழுதுலேருந்து வர்ற லேடிஸ்லாம் நிறைய இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து சாமியை கும்பிட்டுட்டு காது அடைப்போடு வராங்க. வந்ததுமே மெத்த மேலே வடை பாயசத்தோட சாப்பாடு போய் பாரு, எவ்வளோ எவ்வளோ மக்கள் வயிறு குலுங்கி வருது. அந்த மக்கள் வயிறு குலுங்குறதே திமுக ஆட்சி மீண்டும் வரும். அதே மாதிரி ஃப்ரீ பஸ்ஸு டிக்கெட்டு தான் எடுக்கணுன்றது கவலை இல்லை. நாலஞ்சு பஸ்ஸு மாறி போகிறாங்க. அதுவும் மக்களுக்கு பஸ்ஸு காசும் மிச்சம். ஒரு ஹோட்டலில் போனோம்னா ஒரு பரோட்டா சொல்கிறான் நூற்றி முப்பது ரூபா. இன்றைக்கி ஒரு சாப்பாடு சொல்கிறான் நூற்றி ஐம்பது ரூபா, நூறுரூபா. இன்றைக்கி அந்த சாப்பாடு வயப்பா வடை பாயசத்தோட சாப்பாடு மக்கள் வயிறார வராங்க. அதே மாதிரி ஃப்ரீ பஸ்ஸு இதெல்லாம் இருக்க சொல்ல, காலை உணவு திட்டம் இதெல்லாம் இருக்க சொல்ல மக்கள் சிந்தனை பண்ணுறாங்க. சரி, மீண்டும் தமிழகத்தில் திமுக ஆட்சி தான் வரும்னு சொல்லிட்டு. அதனால் வந்து மக்கள் கூட்டணி திமுகவுக்கு அமோகமாக இருக்குது. அதனால் திமுக தான் வரும்.
ஏன்னா பிஜேபி வரக்கூடாது இல்லை. பிஜேபி இந்த பதினஞ்சு வருஷத்துல என்ன பண்ணிச்சு? யாரு யாருக்கும் எதுவும் பண்ணலை. ஆனால் பண்ணோம் பண்ணோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் விலைவாசி தான் அதிகமாச்சு. முந்நூற்றம்பது ரூபா இந்த கேஸு ஆயிரத்தி இரநூறுவா போய் இப்போ தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வந்திருக்குது. அப்புறம் இந்த ஐம்பது ரூபா இருந்தது பெட்ரோலு, இன்னைக்கு நூற்றி பத்து ரூபா ஆயிருக்குது. எல்லாம் விலைவாசி எது ஏறிதான் போதே காரணம் எதுவும் நல்லது பண்ணல. இதை கீழே மக்களோ நடுத்தர மக்களுக்கோ ஏதோ ஒரு நல்லது செஞ்சாங்கன்றது தைரியமாக அவங்க சொல்ல முடியாது, சொல்ல மாட்டாங்க. இவள் தான் திமுக செய்தோ செய்யலையோ, ஆனால் அவங்க தான் இருக்கணும் தமிழ்நாட்டில் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க tamil nadu மக்கள்.
இப்போ மகளிர் உரிமை தொகை, இலவச
மக்கள் நலப் பணிகள் என்று சொன்னால் மகளிர் பேருந்து, இலவச பேருந்து ஒரு புறம், மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை இன்னொரு புறம், குறிப்பாக பெண்களுக்கு அதிகமாக நலப்பணிகள் செய்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு. அதே நேரத்தில் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பல நல்லது நற்பணிகளை செய்து இங்கே இருக்கும் நிதி பற்றாக்குறை இருந்தாலும் கூட tamil nadu மக்கள் நலன் ஒன்றே முக்கியம். tamil nadu அரசு அந்த நினைப்பில் தான் இருக்கிறது. மக்கள் நலன் மட்டுமே முக்கியம் என்ற நினைப்பில் மகளிருக்கு, அதாவது மகளிருக்கு என்று சொல்லும் போது பெண்களுக்கு நிறைய சாதனைகளை செய்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு. அதற்கு உதாரணம் மக்கள் விடியல் பேருந்து என்ற பெயரில் பெண்களுக்கு இலவச பேருந்து, அது கோடிக்கணக்கான பயணங்கள் நடைபெற்றிருக்கிறது என்று ஏற்கனவே புள்ளி விவரம் தெரிவிக்கிறது.